அப்புறம் வந்துட்டேங்கப்பா. என்ன முடிக்க போறியா அப்படின்றாங்க. ஆமாங்கப்பா, ரொம்ப நேரம் ஆச்சுப்பா. 2 மணி நேரம் போட்டு ஆச்சு. நான் போட்டு லைவ் போட்டு 2 மணி நேரம் ஆச்சுங்கப்பா. நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. ஓகேப்பா, ஓகேங்கப்பா. பேசிட்டு இருந்தாங்க, நல்லா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா என்னால தான் கேட்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, சவுண்டு மிஷின் சவுண்டு ரொம்ப காஜா மிஷின் ரொம்ப சவுண்டு கேட்குங்கப்பா. அதனால பேச முடியல. அதனால தான் அப்புறம் பிரதர்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் வெளியில வந்துட்டேன். ஐயோ, எங்க போய் படுத்திருக்க? உனக்கு இருக்க ஒய்யாரம் யாருக்குமே இல்லை. எங்க போய் கட்டில போய் ஏறிக்கிட்டு படுத்திருக்க? அண்ணன் கூட. ஆ, அண்ணன் கூட போய் ஏறிட்டு படுத்திருக்கியா நீங்க? வா வா, கீழே அடி உரிச்சு போடுவேன். தேங்க்யூங்கப்பா, தேங்க்யூங்கப்பா, மிக்க மகிழ்ச்சிங்கப்பா. வீட்டுக்கு வந்தாச்சா? வந்துட்டேங்கப்பா, வீட்டில் தாங்கப்பா இருக்கேன்.
அப்பா ஓகேங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தூங்கலான்னு நினைக்கிறேங்கப்பா. அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாமாங்கப்பா? தனுஷ் பிரதர் ஹாய் சொல்கிறாங்க. வாங்க பிரதர், இனிய மாலை வணக்கம். ஹாய் சொல்கிறீங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். ஓகே, அனைவருக்கும் பாய். அப்பா பாய்ங்கப்பா, கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுகிறேங்கப்பா. மகள் எப்போ வராங்க தெரியலங்கப்பா. அவங்கள வெளியில கூட்டிட்டு போயிருக்காங்கப்பா. எங்கேயோ மங்களூரோ என்னமோ சொன்னாங்க. பெங்களூர் சைடு கூட்டிட்டு போயிருக்காங்கப்பா. ட்ரைனிங்ல இருக்காங்கல்ல, அதனால அவங்க அதர் ஸ்டேட் கூட்டிட்டு போயிருக்காங்கப்பா. எங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. நேத்து கேட்டேன், மங்களூர்ல இருக்கிறதா சொன்னாங்க. ஓகே பாய் சொல்றாங்க அப்பா. ஓகேங்கப்பா, கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாங்கப்பா. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்பதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அப்புறமேலு லைவ் போடையில ஒரு மாதிரி தூக்கம் தூக்கமாக வரும். அதனால கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் பேசுகிறேன்ப்பா. ஓகே பாய்ங்கப்பா.